நடிகர் ஜெயம் ரவியும் அவருடைய மனைவி ஆர்த்தியும் பிரியிறாங்க அப்படிங்கிறத வந்து ரெண்டு வாரங்களாக சோசியல் மீடியாலையும் மெயின் மீடியாலையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. jayam அவர்கள் ஒரு நீண்ட அறிக்கையை விட்டார். அதற்கு மறுப்பு தெரிவித்து aarthi ரவி அவர்கள், அவர் எங்களோட பிரிவை பற்றி எதுவுமே எங்கிட்ட சொல்ல கிடையாது, இது அவருடைய தன்னிச்சையான முடிவு அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளியிருந்தாங்க. ஸோ இது பற்றி எப்படா jayam அவர்கள் நேரில் வந்து இதை பற்றி பேசுவார்னு மீடியாவும் வெயிட் பண்ணிருக்கும்போது இப்போது ஆழ்வார்பேட்டையில் ஜெயம் ரவியோட ஆஃபீஸில் அவரே பத்திரிகைகளை சந்திச்சிருக்காரு. அப்போ பத்திரிகைகள் இந்த மாதிரியான கேள்விகளை முன்வைக்கும்போது ரொம்ப ரொம்ப திட்டவட்டமாக தெளிவாக jayam ravi அவர்கள் அவருடைய பதிலை சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க விவாகரத்து நோட்டீஸ் விஷயம் ஆர்த்திக்கு தெரியாது அப்படிங்கிறது நூறு சதவீதம் நிஜமே கிடையாது. ஏற்கனவே ரெண்டு முறை அவருக்கு லாயர் மூலம் நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டேன். ஸோ அதை அவங்க பார்க்கல அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் தெரியும் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிய போகிறோம் அப்படின்னு. ஆனால் எதுக்காக அந்த மறுப்பு அறிக்கையை விட்டாங்க அப்படின்லாம் சுத்தமாக தெரியல. எல்லாத்துக்கும் மேலே நான் மீடியாவுக்கு சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், என்னையும் பிரபலமான கோவா பாடகி கெனிஷாவையும் ரொம்ப ரொம்ப என்னச்சி தப்பாக வந்து பேசுகிறீங்க. அதாவது உங்கள் ஒட்டுமொத்த பேரையும் சொல்ல நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாலையும் யூடியூப் போன்ற தளங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இதையே பேசிட்டீங்க. தயவு செஞ்சு உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. kenisha யார் தெரியுமா? அவங்க வந்து ஒரு மனோதத்துவ மருத்துவர். அவரால் எத்தனையோ உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு, எத்தனையோ மேடைகளில் பாடல்கள் பாடி சாதனை புரிஞ்சவங்க. அவங்க ஒரு மிகப்பெரிய உயர்த்தல் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் மேலே ஒரு நல்ல அன்பும் அபிப்பிராயம் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹீலிங் சென்டர் ஒன்று ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம். அதுதான் விஷயமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் பேசும்போது பார்த்து பேசுங்க, யாருடைய உணர்வையும் புண்படுத்தாதீங்க. குறிப்பாக இந்த விஷயத்தில் ஒரு பெண்ணை உள்ளே இழுத்து அவங்க மனசு காயப்படுற மாதிரிலாம் தயவு செஞ்சு இப்படிலாம் அவதூறு பரப்பாதீங்க அப்படின்னு சொன்னவர், இன்னும் கொஞ்ச நாட்களில் நானும் அவரும் சேர்ந்து ஹீலிங் சென்டரை வந்து திறக்க போகிறோம், அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு ஒரு செக்கு வச்சார். யாராலையும் தடுக்க முடியாதுன்னு யாரை சொல்கிறாரு அப்படின்னு தெரியல. மொத்தத்தில் தயவு செஞ்சு kenisha ஒரு பெண் மிகப்பெரிய உயர்த்திருக்காங்க, அவங்கள வந்து இதில் உள்ளே இழுக்காதீங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு jayam ravi அவர்கள். ஸோ இனிமேலாவது jayam ravi பற்றி தப்பாக பேசாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நிறையா யூடியூப் தளத்தில் உட்காந்து பேசணும் பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஒரு பதிலாக jayam ravi சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் இனிமேலாவது அப்படி பேசாமல் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு.